நம்முடைய துஆக்கள் மறுக்கப்படுவதற்கான 5 காரணங்கள் இருக்குது, தெரியுமா உங்களுக்கு? தினந்தோறுமே நம்ம துஆக்கள் எதுக்காக செய்யறோம்? மிகப்பெரிய கஷ்டத்துல இருக்கும்போது அல்லாஹ்கிட்ட நாம நம்முடைய தேவைகளை முன் வச்சு அல்லாஹுடைய உதவிகளை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு செயல் தான் துஆ. அல்லாஹ்கிட்ட கேட்கறது. இந்த துஆ மறுக்கப்படுவதற்கான காரணங்கள் 5 இருக்குது. அந்த 5 காரணங்கள் நம்ம கிட்ட இருக்குதா அப்படின்னு சொல்லி நாம செக் பண்ணணும். அப்படி இருந்ததுன்னு சொன்னா உடனடியாக அந்த காரணத்தை நீக்குவதற்கான வழி என்னவோ அதை உடனடியாக செய்யணும். ஏன்னா நம்முடைய தேவைகளை அல்லாஹ்கிட்ட பூர்த்தியாக்கக்கூடிய மிகப்பெரிய வசீலா, மிகப்பெரிய காரணி இந்த துஆ தான். அப்படிப்பட்ட துஆ கபூல் ஆகிறதுக்கு தடையாக ஒரு சில காரணங்கள் இருக்குதுன்னு சொன்னா அந்த காரணத்தை நாம எப்படி விடாம இருக்க முடியும்? முதலாவது காரணம் என்ன தெரியுமா? நாம ஹராமான உணவுகளை விட்டும் ஹராமான குடிப்புகளை விட்டும் தூரமாகிறது. ஹராமான உணவுனா பன்றிக்கறி, ஹராமான குடிப்புனா மதுபானம் என்பது கிடையாது. ஹராம் அப்படின்னு சொன்னாலே ஏமாற்றி சம்பாதித்தல், பொய் சொல்லி சம்பாதித்தல், வட்டியின் மூலமாக சம்பாதித்தல், எடை ஏமாற்றி சம்பாதிக்கிறது, இன்னும் எத்தனையோ விதங்கள் இருக்குது இல்லையா? இது எல்லாமே ஹராம் தான். இப்படி ஹராமான உணவு, ஹராமான உடை, ஹராமான குடிப்பு, இது எல்லாமே இருந்து கொண்டு நம்முடைய துஆ எப்படி கபூலாகும்? நபிகள் சொன்னாங்க, மத்அமுஹு ஹராம் மஷ்ரபுஹு ஹராம். அவருடைய உணவும் ஹராமா இருக்குது, அவருடைய குடிப்பும் ஹராமா இருக்குது, பிறகு எப்படி அவருடைய துஆ மட்டும் அல்லாஹ் அங்கீகரிப்பான்? சோ ஹராமான உணவுகளை விட்டு, ஹராமான குடிப்புகளை விட்டு நாம நம்மளை பாதுகாக்கணும். இரண்டாவது காரணம் என்னன்னு சொன்னா, தொடர்படியான பாவம் செய்வதின் காரணமாகவும் நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படுவதில்லை. பாவத்துல இஸ்திகாமத்தா இருக்கிறது, பாவத்தை விடுவதே கிடையாது. பாவத்தை தௌபா செய்து அதிலிருந்து மீண்டு வராமல் செய்யக்கூடிய துஆவையும் அல்லாஹ் ஏற்கிறதே கிடையாது. மூன்றாவது, துஆவுல அவசரம் காட்டக்கூடாது. நபிகள் சொன்னாங்க, யுஸ்தஜாபு மாலம் யஅஜல். ஒரு மனிதன் தன்னுடைய துஆவுல அவசரம் காட்டாத வரைக்கும் அல்லாஹ் அந்த துஆவை ஏற்கிறான். நாம என்ன துஆ செய்யறோம்? நேத்து செஞ்ச துஆ ஏன் இன்னைக்கு நடக்கல? அப்ப அல்லாஹ்ட்ட கேட்கறதே வேஸ்ட் போலன்ற எண்ணம் நமக்குள்ள ஏற்படுது. அல்லாஹ்ட்ட கேட்டுக்கொண்டே இருக்கணும். நான்காவது காரணம், துஆ செய்யும் போது துஆவோடு மனம் ஒன்றி இருக்கணும்.
நாம செய்யக்கூடிய துவாவுல மனம் ஒன்றி இருக்கணும். அந்த துவாவுக்கு அல்லாஹ்ட்ட வேல்யூ ரொம்ப அதிகமா இருக்கும். இன்னைக்கு நம்ம துவா செய்யறோம், நம்முடைய துவாவுல வார்த்தைகள் அசையுது, ஏதோ சடங்கு சம்பிரதாயம் போல நம்முடைய துவா இருக்குதே தவிர துவாவுல நம்ம மனம் ஒன்றமா, நான் அல்லாஹ்விடம் பேசிக் கொண்டிருக்கிறேன், நான் அல்லாஹ்ட்ட கேட்டிருக்கிறேன், அல்லாஹ் என்னுடைய வார்த்தைகளை செவியேற்றுக் கொண்டிருக்கிறான் அப்படின்ற எண்ணத்தோடு நம்ம துவா கேட்கிறோமா? யாராவது ஒரு நபர்கிட்ட எதையாவது கேட்கிறோம்னா அவர் முன்னாடி இருக்கிறாரு, அவர் நம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறான்னு சிந்தனையோடு நாம அவர்கிட்ட பேசுவோம், அவர்கிட்ட கேட்போம். ஆனா துவாவுல நான் அல்லாஹ்வோடு பேசிக் கொண்டிருக்கிறேன், என்னுடைய துவாவை, துவாவுடைய வார்த்தைகளை அல்லாஹ் செவியேற்றுக் கொண்டிருக்கிறான்ற சிந்தனையோடு துவா கேட்கிறோமா? இப்படி இல்லை என்றாலும் துவா கபூல் ஆகிறது இல்லை. ஐந்தாவது, துவாக்கள் தாமதமானாலும் அதுல எனக்கு நலவு இருக்குதுன்ற சிந்தனை இல்லாதவருடைய துவாவும் அல்லாஹ் ஏற்கிறதே இல்லை. துவாக்கள் தாமதமாகுதுன்னா துவா ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்ற அர்த்தம் கிடையாது, அல்லாஹ் நம்மள ப்ரொடெக்ட் பண்ணிருக்கிறான்ற அர்த்தம் தான். சோ நம்முடைய இந்த துவாவுல ஐந்து விதமான இந்த தடைகள் ஏதாச்சும் இருக்குதுன்னா அதை விட்டும் தூரமாகி இது எதுவுமே இல்லாம நம்முடைய துவாவை பியூரா அல்லாஹ்ட்ட கேட்டோம்னு சொன்னா கண்டிப்பா நம்முடைய துவாவை அல்லாஹ் ஏற்கிறான். இப்படிப்பட்ட துவாவை செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவானாக.